அனைவருக்கும் வணக்கம். நான் துர்காமூர்த்தி, மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர், நாமக்கல் மாவட்டம், உங்களுடன் பேசுகிறேன். நம்மளுடைய மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று 19/12/2025 அன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் வந்து 12,74,000 வாக்காளர்கள் சுமார் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதில் விடுபட்ட வாக்காளர்கள், புதிதாக சேர்க்கக்கூடிய வாக்காளர்கள் மற்றும் இளம் வாக்காளர்களுக்கான சிறப்பு முகாம்கள் நமது மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த சனி ஞாயிறு மட்டும் நம்மளுடைய மாவட்டத்தில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள், அதாவது 1780 வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் ஃபார்ம் 6, ஃபார்ம் 8 போன்ற ஃபார்ம்லாம் கொடுத்து நம்மளுடைய புதிய வாக்காளர்கள் கிட்டேருந்து படிவங்களை பெறப்பட்டிருக்கு. அது மாதிரி கிட்டத்தட்ட 33,000 வாக்காளர் படிவங்கள் நம்மளுடைய மாவட்டத்தில் இது வரைக்கும் வாங்கியிருக்கிறோம். தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய சனி ஞாயிறுலையும், அதாவது 3/1/2026 மற்றும் 4/1/2026 இதே மாதிரி சிறப்பு முகாம் நடைபெற இருக்கிறது. அதனால் இளம் வாக்காளர்கள் வந்து தங்களுடைய வாக்குச்சாவடி மையங்கள், தங்களுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள மையங்களில் தொடர்பு கொண்டு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள்கிட்ட ஃபார்ம் 6 மற்றும் ஃபார்ம் 8 உள்ளிட்ட படிவங்களை கொடுத்து தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதற்கான ஆவணங்கள், அதாவது வயதிற்கான ஆவணங்கள், கிட்டத்தட்ட school leaving certificate, transfer certificate, and then mark sheet, community certificate உள்ளிட்ட பல ஆவணங்கள் இருக்குது. அதை நீங்கள் ஏதாவது ஒன்று ப்ரூஃபாக கொடுத்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வசிப்பிடத்திற்கான அட்ரஸ் ப்ரூஃப்கான சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது. அதையும் நீங்கள் கொடுத்து தங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வருகின்ற 17/2/2026 அன்று நம்மளுடைய மாவட்டத்தில் வெளியிட இருக்கிறோம். மேலும் விடுபட்ட வாக்காளர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள் தங்களுடைய படிவங்களை தொடர்ந்து வருவாய் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் கோட்டாட்சியர் அலுவலகங்களிலும் கொடுத்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக நடக்கவிருக்கும் இந்த சிறப்பு முகாம்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.